குல்கர்னி என்பவர் குதிரை மேல் ஏறி சவாரி செய்து பிவண்டியை அடைந்தார். நெடுந்தூரம் பயணம் செய்ததால் அவர் ஏறிச் சென்ற குதிரை களைப்படைந்தது. குதிரை நோயுற்றது. வேறு வழியின்றி பயணத்தை மேலே தொடர முடியாமல் மீண்டும் திரும்பி டகானுக்கு வந்தார். திடீரென்று குல்கர்னி திரும்பி வந்ததை பார்த்து அவரது மனைவி ஆச்சரியப்பட்டாள். கூடவே கவலையும் தொற்றிக்கொண்டது. உடம்பு சரியில்லையா? ஏன் நீங்கள் திடீரென்று திரும்பி வந்து விட்டீர்கள்? போன ஊரில் நீங்கள் எதிர்பார்த்து சென்ற அலுவலர்கள் இல்லையா? சாப்பாடும் சரியாக கிடைக்கவில்லையா? குல்கர்னியின் மனைவி தன் கணவரிடம் கேட்டாள். பார்த்தால் களைத்து போய் வந்தவர் போல் தெரிகிறது. பிரயாணத்தினால் ஏற்பட்ட களைப்பா? சாப்பாடு சரியில்லாததால் முழுமையாக சாப்பிட முடியலையா? அல்லது உடலுக்கு காய்ச்சல் ஏதாவது ஏற்பட்டு விட்டதா என்று மேலும் தொடர்ந்தாள் குல்கர்னியின் மனைவி. உங்களை பார்த்தால் கவலையாக இருக்கிறது. எத்தனையோ தடவை பயணம் மேற்கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுதெல்லாம் திட்டமிட்டபடி காரியத்தை முடித்து கொண்டுதானே வருவீர்கள். இதுவரை இந்த மாதிரி நடந்ததே கிடையாதே என்று கவலைப்பட்டாள் மனைவி. அதெல்லாம் ஒன்றுமில்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன். நம் குதிரைதான் மிகவும் களைப்படைந்து விட்டது போலும். அதற்கு ஏதாவது நோய் இருக்கலாம். பாவம், வாயில்லா பிராணி, சொல்ல முடியவில்லை. அதை நமக்கு உணர வைக்க அதற்கு தெரிந்த ஒரே வழி நடக்க சண்டித்தனம் செய்வதுதான். அதனால்தான் அதை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று உடனே திரும்பி வந்து விட்டேன் என்றார் குல்கர்னி. அது சரி, நான் 2 நாட்களாக ஊரில் இல்லாத போது ஏதாவது விசேஷம் உண்டா? குழந்தைகளும் சமத்தாகத்தானே இருந்தார்கள் என்று கேட்டார். ஒவ்வொரு முறையும் வெளியூர் சென்று விட்டு திரும்பி வந்ததும் குல்கர்னியின் மனைவி அவன் ஊரில் இல்லாத போதும் நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் ஒன்று கூட விடாமல் விவரிப்பாள். தன் வீட்டில் நடந்தவை, பக்கத்து வீடுகளில் நடந்தவை, ஊரில் நடந்தவை என்று ஒன்று விடாமல் கூறுவாள். குழந்தைகளும் தங்கள் பங்கிற்கு தினமும் பள்ளிக்கூடத்தில் நடந்தவற்றை கூறுவார்கள். இந்த முறை நீங்கள் ஊரில் இல்லாத போது நம் வீட்டிற்கு ஒரு விருந்தாளி வந்தார் என்றாள் குல்கர்னியின் மனைவி. வியப்பு மேலிட தன் மனைவியை பார்த்தார் குல்கர்னி. ஆமாம், ஒரு பக்கீர் வந்திருந்தார். பார்ப்பதற்கு நம் வீட்டில் படத்தில் உள்ள ஷீரடி பாபாவை போல் காட்சி தந்தார். நீங்கள் சாய்பாபா தானே என்று கேட்டதற்கு, இல்லை இல்லை, நான் அவருக்கு தொண்டு செய்யும் ஊழியன். பாபா தான் டகானுக்கு சென்று உங்கள் நலன் பற்றி விசாரித்து வர சொன்னார் என்று கூறினார். ஆனாலும் என் மனதிற்குள் ஒரு நெருடல். இவர் சாய்பாபா தான் என்று உள்மனம் கூறியது. குடிக்க தண்ணீர் மட்டும் கேட்டார், சாப்பிட மறுத்துவிட்டார். புறப்படும் போது தட்சிணை கேட்டார். நான் 1 ரூபாய் தட்சிணையாக கொடுத்தேன். அவரும் மகிழ்ச்சியோடு அதை பெற்றுக்கொண்டார். நான் கொடுத்தது 1 ரூபாய் தான். ஆனால் அதை முக மலர்ச்சியுடன் வாங்கி கொண்டு உதி பிரச்சாரம் கொடுத்துவிட்டு வந்த வழியை சென்று விட்டார் என்றார் குல்கர்னியின் மனைவி. திடுக்கிட்டு போனார் குல்கர்னி. என்ன, 1 ரூபாய் கொடுத்தாயா? அவரை பார்த்தால் ஷீரடி சாய்பாபா போல் இருந்தார் என்கிறாய். உன் உள்மனதும் வந்திருப்பது சாய்பாபா என்று கூறியிருக்கிறது. நம்ம எந்த ஆபத்தும் கஷ்டங்களும் ஏற்படாமல் பட உருவத்தில் நம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு நம்மை காப்பாற்றி வருகிறார். தவறு செய்து விட்டாய். நீ நிறைய கொடுத்திருக்க வேண்டும். எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்லாமல் தட்சணை கொடு என்று கேட்டதன் அர்த்தம் நீ எவ்வளவு கொடுக்கப் போகிறாய் என்று உன் மனதை அறிந்து கொள்ளத்தான் என்று கூறினார். நானாக இருந்தால் மறுபேச்சு பேசாமல் 10 ரூபாய் கொடுத்திருப்பேன் என்றார் குல்கர்னி.
மனம் வேதனைப்பட்டது. ஏதோ குற்றம் செய்தவர் போல் தவித்தார். சரி, அவர் இங்கு எங்காவதுதான் இருப்பார். நான் அவரை தேடி கண்டுபிடித்து வந்து மீண்டும் கூட்டி வருகிறேன். அவருக்கு வயிறார உணவு கொடுத்து 10 ரூபாய் தட்சணையும் கொடுப்பேன் என்று கூறினார். உடனே வீட்டை விட்டு புறப்பட்டு தன் நண்பர் சித்ரியையும் கூட்டிக் கொண்டு முதலில் மசூதிக்கு சென்று விசாரித்தார். பிறகு ஊர் ஊராக சுற்றும் பக்கீர்கள் தங்குமிடமான தகியாவில் தேடினார். பக்கீரை எங்கும் காணவில்லை. மிகுந்த மன வருத்தத்துடன் அவர் வீடு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தபோது சற்று தூரத்தில் ஒரு பக்கீர் தன்னை பார்த்து சைகை செய்து கொண்டு வருவதைக் கண்டார். ஓரக்கண்ணால் பக்கீரை பார்த்தார். ஒருவேளை இவர்தான் தம் வீட்டிற்கு வந்த பக்கீரோ என்று மனம் படபடத்தது. உடல் லேசாக நடுங்கியது. தொண்டை அடைத்து கொண்டது போல் இருந்தது. நான் ஊரில் இல்லாத போது என் வீட்டிற்கு வந்த இப்பொழுது நாம் தேடிக்கொண்டிருக்கும் பக்கீர் இவர்தான் போலிருக்கிறது. இல்லாவிட்டால் என்னை பார்த்து ஏதோ சைகை செய்து கொண்டே வருவானேன்? அது மட்டுமல்ல, என் மனைவி கூறியபடி நான் வீட்டில் வணங்கும் சாய்பாபா படத்தில் உள்ள பாபாவை போல் அச்சு அசலாக அப்படியே இருக்கிறாரே. மனதில் லேசான மகிழ்ச்சி ஏற்பட்டது. படபடப்பு மறைந்தது. உடல் நடுக்கம் நின்றது. அருகில் வந்த பக்கீர் இவரை பார்த்து ஏதாவது கொடு என்பது போல் கையை நீட்டினார். குல்கர்னியும் நீட்டிய கையில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்தார். அதை வாங்கி தன் கம்பெனியின் பாக்கெட்டில் போட்டுக்கொண்ட பக்கீர் மீண்டும் கையை நீட்டினார். உன் மனைவி 1 ரூபாய் கொடுத்ததற்காக கடிந்து கொண்ட நீயும் 1 ரூபாய் தானே கொடுக்கிறாய் என்று போல் பாபா போல் குல்கர்னியின் மனதில் எண்ணம் தோன்றியது. உடனே மேலும் 1 ரூபாய் கொடுத்தார். மீண்டும் மற்றொரு ரூபாயை கொடுத்தார். ஆக மொத்தம் 3 ரூபாய் கொடுத்து விட்டார். அதில் திருப்தி அடையாதவர் போல் அந்த பக்கீர் மீண்டும் கொடு என்று கையை நீட்டினார். குல்கர்னியிடம் பணமில்லை. ஆகையால் தன் நண்பர் சித்ரேயிடமிருந்து 3 ரூபாய் வாங்கி பக்கீரிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு பக்கீர் மேலும் வேண்டும் என்பது போல் கையை நீட்டினார். சரியான விடா கொண்டன் போல் இருக்கிறானே, முதலில் 1 ரூபாய் கொடுத்தேன், இப்பொழுது மேலும் 3 ரூபாய் கொடுத்தும் கை நீட்டுகிறாரே, கவலைப்பட்டார் குல்கர்னி. வேறு யாராவது கேட்டிருந்தால் கோபப்பட்டிருப்பார். ஆனால் இந்த பக்கீர் மேல் ஏன் எனக்கு கோபம் ஏற்படவில்லை? ஆச்சரியப்பட்டார் குல்கர்னி. பக்கீரிடம் தன்னுடன் வீட்டிற்கு வருமாறும் அங்கு வந்தால் மேலும் தருவதாக கூறினார். என்னிடம் இருந்ததை கொடுத்து விட்டேன். நண்பரிடமிருந்தும் ரூபாய் 3 வாங்கி கொடுத்து விட்டேன். எங்கள் கைவசம் உள்ள பணம் தீர்ந்துவிட்டது. ஆகவே என்னோடு என் வீட்டிற்கு வாருங்கள் என்றார் குல்கர்னி. வீட்டிற்கு வந்ததும் மேலும் 3 ரூபாய் கொடுத்தார். இதுவரை 9 ரூபாய் கொடுத்து விட்டார். பக்கீர் விடுவதாக இல்லை. இன்னமும் வேண்டும் என்று கேட்டார். ஐயா, என்னிடம் உள்ள நாணயங்கள் தீர்ந்துவிட்டன. ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும்தான் இருக்கிறது என்றார் குல்கர்னி. அந்த நோட்டையும் கொடுக்கலாமே என்றார் பக்கீர். ஆடி போய்விட்டார் குல்கர்னி. முதலில் ஒவ்வொரு ரூபாயாக கொடுத்தேன், பிறகு 3 ரூபாய் கொடுத்தேன், இப்பொழுது இந்த 10 ரூபாய் கொடு என்று கேட்கிறாரே. ஒருவேளை 100 ரூபாய் நோட்டு வைத்திருந்தால் அதையும் கேட்டிருப்பாரோ? சரியான பணத்தாசை கொண்டவரோ? பக்கீர்களுக்கு பணத்தாசையே கூடாதே. தலை சுற்றியது குல்கர்னிக்கு. வந்தது வரட்டும் என்று அந்த 10 ரூபாய் நோட்டையும் கொடுத்தார். இப்பொழுதுதான் அந்த அதிசயம் நடந்தது. பக்கீர் அதுவரை தான் பெற்ற 9 ரூபாய் நாணயங்களை திரும்பவும் குல்கர்னியிடமே கொடுத்துவிட்டு 10 ரூபாய் நோட்டை வைத்து கொண்டார்.
பக்கீர் பிறகு வந்த வழியே திரும்பிச் சென்று விட்டார். ஆக தன் மனைவியிடம் குல்கர்னி கூறிய நானாக இருந்தால் 10 ரூபாய் கொடுத்திருப்பேன் என்று சொன்ன சொல்லை காப்பாற்றிவிட்டார். நான் 10 ரூபாய் கொடுத்திருப்பேன் என்று வாய்விட்டு சொல்லியிருந்ததால் முழு பணத்தையும் கொடுக்க வைத்து தன் சொன்ன சொல்லை காப்பாற்ற தன் உயிருக்கு உயிரான பக்தனின் சொல்லை காப்பாற்றிவிட்டார் பாபா. ஓம் சாய்ராம்.